ஆறுங்க அப்ப பதினாறு அதனாலதான் சூரியனும் சந்திரனும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தைய பதினாறு வருஷம்ங்கிறத உருவாக்கி கனகராசியில் தாயினுடைய கர்ப்பத்துல வச்சிருக்காங்க அப்படி எல்லாமே அந்த காலத்துல முன்னோர்களுடைய கால் தான் அப்படியே நீங்க கீழே வாங்க கடகம் பதினாறு சிம்மம் பதினேழு கண்ணி பதினெட்டு துலாம் பத்தொன்பது அங்க பத்தொன்பதுன்னா திசை செத்தன வருஷம் என்ன கிரக உச்சம் அப்ப பத்தொன்பது பேர் சரிய போச்சுங்களா இத்தனை நாள் உங்களுக்கு இது கொஞ்சம் குழப்பமா இருந்தது இப்ப கிளீவா சு அதாவது சூரிய திசை எத்தனை வருஷம் ஆறு வருஷம் அதனால தான் காலையில் சூரிய உதயம் ஆறு மணிக்கு மேல வச்சிட்டா குழந்தைக்கு ஜாதகம் கிடைக்கிறேன் கரெட்டுங்களாமா அதே போல சந்திர திசை எத்தனை வருஷம் பத்து வருஷம் அதனாலதான் ஒரு தாயாளருக்கு குழந்தை ஒரு பத்து மாசம் ஆகுது கரெக்ட்டுங்களா ஆஹ் அப்போ அப்ப இப்படி எல்லாம் உங்களோட முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்துல இப்படி செஞ்சு வச்சிருக்காங்க ஒன்னாம் பாவம் ஒரு உயிர் பிறக்குது இரண்டாம் பாவம் அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டாம் பாவம் வாக்குஸ்தானம் அப்ப வாக்குஸ்தானம்னா அப்ப அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு உயிர் வேணும் அந்த குழந்தைக்கு உயிரோட இருக்கணும்னா அந்த குழந்தைக்கு பச்சை குழந்தைக்கு பால் வேணும் இந்த பால் வேணும்னா யாருக்கிட்ட கிடைக்கும் தாயுடைய மடியில தான் கிடைக்கும் அம்மாவோட அம்மாவோட மார்பில் கிடைக்கும் அப்போ அம்மாவுடைய இடம் நாலாம் நாலாம் அதிபதி உச்சமாக வீட்டுல அப்ப ரெண்டாம் ரெண்டாம் பாவம் வாக்குஸ்தானம் அப்போ நம்மளுடைய அந்த குழந்தை வாய் போய் அம்மாவுடைய இடத்துல போய் பால் குடிச்சு இரண்டாம் பாவம் வாக்கு பேசுது அதுக்கடுத்து பேச ஆரம்பிச்சோம் மிதனம் வந்து மூணாம் இடம் அந்த மூணாம் இடத்துல அந்த மூணாம் இடத்துல வந்து உங்க வாழ்க்கையில எப்படி உட்கார்ந்துருச்சுன்னா புதன் கீழ இருந்ததுனால ச அந்த படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வந்துருச்சு கரெக்டுங்களா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அம்மா உங்களுக்கு தெரியுதா அம்மா உங்களுக்கு தெரியுதுங்களா ஆ சரி சரி இது சார்ஜ் அதனால சார்ஜ் போட்டேன் ஓகே அதாவது மூணாம் இடம் மூணாம் இடம் அந்த குழந்தைக்கு வந்து அதனுடைய சகோதர வர்க்கம் அதாவது வந்து மூணாம் இடம் என்பது குழந்த அது புதனோட வீடு அதனால அதுக்கு அறிவு பிறக்குது அதனால அந்த குழந்தையை கொண்டு போய் புதன் என்பது பள்ளிக்கூடம் பாடசாலையில கொண்டு போய் விட்டுறாங்க பாடசாலையில விட்டுட்டு நேரம் அம்மான்னு சொல்லி வீட்டுக்கு வருது அதனால அது நாலாம் பாவம் அம்மா வந்து சொன்னா தான் அப்பாவின் பேர் தெரியும்டா அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகமாடான்னு அடுத்து அஞ்சாம் பாவம் தானே சூரிய வீட வச்சிருக்காங்க அப்போ ஆஹ் அப்ப நாலாம் பாவம் தாயி அங்கதான் தாயுடைய குழந்தைக்கு முதல் வாகனம் எதுன்னு கேட்டீங்கன்னா அம்மாவோட இடுப்பு தான் அந்த காலத்துல முதல் தாயிக்கு வாகனம் அது வாட்டுக்கு குழந்தை தூக்கி இடுப்புல போட்டாங்கன்னா அது வாட்டுக்கு நடந்த ஒரு கிலோமீட்டர் போயிட்டே இருப்பாங்க தண்ணி ஒரு முதல் வாகனம் நாலாம் மடம் என்பது தாய் தான் ஒரு குழந்தைக்கு வந்து முதல் இடுப்பு தான் தாயோட உடம்புல இடுப்பு தான் தாய்க்கு முதல் ரெண்டு கால் வாகனம் தான் நாலு கால் வந்தது அப்ப நாலாம் மடம் என்பது தாய் சுகம் ஒரு குழந்தை அழுதுச்சுன்னா தாயுடைய நெஞ்சில படுக்க வச்சு அந்த இதய துடிப்பு கேட்டாலே அந்த குழந்தை நாலாம் இடம் சுகமா தூங்கிடணும் அஞ்சாம் பாவங்கிறதான் ஐமூணு பதினஞ்சு நட்சத்திரம் வந்துருச்சு அப்பாவுடைய இடம் பூர்வீகத்தை காமிச்சு கொடுத்து தாத்தாவுடைய இடம் நம்மளுடைய முப்பாட்ட நல்லா இப்படியெல்லாம் பொழைச்சாங்கன்னு சொல்லி பூர்வீகத்தை தொட்டு காட்டுனது அது ஐந்தாம் பாவம் அதனாலதான் குழந்தை தன்மையா இருக்கிறவங்க கூட புத்திசாலியா வாழ்றதுக்கு அஞ்சாம் இடம் என்பது புத்தி மனசு எண்ணம் காதல் எல்லாம் உருவாகி அந்த அஞ்சாம் பாவம் ஆறாம் பாவம் என்பது என்ன கண்ணி ஆறாம்படம் என்பது கண்ணி கண்ணி என்பது ஒரு அந்த வந்து வாழ்க்கையில ஏதாவது வழியில பேசி அவங்களோட முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக ஒரு இளைய பெண் ஆறு மூணு பதினெட்டு நட்சத்திரம் வரும்போது அந்த காலத்துல பெண்ணு பதினெட்டு வயது ஆணுக்கு வந்து இருபத்தொரு வயதுன்னு வச்சதுக்கு காரணமே பதினெட்டு ஒரு நட்சத்திரம் பதினெட்டு வந்து மீதி மூணு நட்சத்திரம் இருபத்தி மூணு நட்சத்திர துலாத்துக்குள்ள தான் அந்த காலத்திலேயே ஆணின் வயது பதினெட் பெண்ணின் வயது பதினெட்டாவும் ஆணின் வயது வந்து இருபத்தொன்னாவும் வச்சு அந்த கண்ணியை கொண்டு போய் வச்சாங்க அப்ப அந்த பிடிச்சு நிக்கிறதே ஒரு கற்பு கரிசியா நிக்கணுங்கிறதுக்காகத்தான் கற்பை இழக்காம ஒரு கன்னி பெண்ணா நெல் கதிர் பிடிச்சு அங்க நின்னுது என்னைக்கும் அந்த நெல் கதிர் நானும் ஒரு காலத்துல சந்தன் என்பது தாயாக போறேன் அப்படிங்கிற கண்ணிராசியில போய் அந்த தாயிங்கிற ஆதிக்கத்தை மறைச்சு வச்சு ஒரு இளைய கண்ணியா கன்னி ராசி என்று பொருள் அதே ஒரு பெண்ணாக இருப்பதனால அது ஒருவருக்கு ஒருத்தியாத்தான் வாழணும் அப்படிங்கறதுதான் ஆதி காலத்துல பழக்கம் அதனால அதிகமா நோய் ஆறாம் பாவம் தான் அங்க அதிகமா ஒரு பெண்களோட ஈடுபாடுகள்ல போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் நோயை நாங்க வந்து பெண்ணாவ பாவித்து பெண்ணை வச்சு பெண்ணுக்கு பக்கத்துல நோயை வச்சு அந்த ஆறாம் பாவத்துல நோய் கடன் எதிரின்னு வச்சாங்க அதே ஏழாம் பாவம் தான் கல்யாணம் எட்டாம் பாவம் தான் மரணம் அப்போ நோய் இல்லாம நல்லா வாழணும் நேர்மையா வாழ்ணுங்கறக்காக ஏ ஆறுக்கும் எட்டும் மரணம் இந்த ஆறாம் பாவம் நோயும் உனக்கு வரக்கூடாது எட்டாம் பாவம் மரணம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ நேர்மையா வாழணும் அங்கீகாரமா வாழணுங்கிறதுக்காக தான் சென்டர்ல துலா ராசி வைச்சாங்க திடே ஆஹ் ஆஹ் துளா ராசி வச்சாங்க அதுக்கு அடுத்தபடியா அந்த துலா முடிஞ்சோன்னு அந்த ஏழாம் பாவம் கல்யாணம் முடிஞ்சு எட்டாம் பாவம்ங்கறதா ஒரு மனிதனுக்கு வந்து அவங்களோட ஆயுள் வந்து இனிமேல் நாம பொழைச்சுக்கணும்னு சொல்லி அந்த எட்டாம் படம் ஒரு பெண்ணுக்கு வந்து அங்க வந்தது காரணமே அதுதான் அந்த எட்டாம் பாவம் அந்த காலத்துல அனுச நட்சத்திரம் அதுக்குள்ள இருக்கிறதுனால அனுசம் என்பது மரம் பனைய ஓலையில தாலி செஞ்சு ஒரு காலத்துல தாலி கட்டி ஆள் போல் தலைச்சு அருகும் போல் மேலூன்றி மாதிரி பனை ஆயிரம் பறவை ஆயிரமா அவங்க தான் அந்த காலத்துல உயிரை காப்பாத்துறதுக்கு அணுச நட்சத்திரக்காருக்கு ஆயில் ஆயிலுங்கிறது என்ன ஒரு மனிதனுக்கு வந்து ஏன் ஆயில வச்சாங்கன்னா ஏன் பனை மரத்தை வச்சாங்கன்னா அணுச நட்சத்திரக்காரு கூட போனீங்கன்னா உயிரை காப்பாத்திடுவாங்க என்ன காரணம்னா நீங்க ராமேஸ்வரம் திருச்செந்தூர் சைடு போனீங்கன்னா நம்ம ஊர்ல தென்னை மரம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி அந்த பனைமரம் தான் அதிகமா இருக்கும் அப்போ இந்த பனைமரம் எல்லாம் அனுச நட்சத்திரமா இயங்குது அப்போ என்ன ஆகுது கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் ராமேஸ்வர சைடெல்லாம் எல்லாம் கடல் காத்து அதிகமாக வீசுது அப்ப இந்த சூறாவளி காத்து வந்ததுன்னா அந்த கிராமத்தை அழிச்சு போடும் அப்ப இந்த பனைமரத்தை எல்லாம் லைனா வச்சுட்டாங்கன்னா இந்த சூறாவளி காத்து கண்ணுக்கு தெரியாம வரக்கூடிய காத்து இந்த பனை ஒலையில ஊக்கி ஈக்கியா இருக்கிற ஊசி ஊசியா இருக்கிறத போய் அது மோதி அந்த காத்தை தடுத்து சின்ன ஒரு குளிர் மட்டும் அடிக்கிற அளவுக்கு போயிடும் அப்போ அனுசன்தான் உயரை காப்பாத்துது எப்படி ஆஹ் அனுச நட்சத்திரக்காருக்கு ஆயுள் கட்டின்னு சொன்னது இப்ப சரியா அப்ப அனுசன்தான் அங்க எட்டாம் பாவம் அதனாலதான் தாலி நிலையா நிக்கணும் மனசால அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்றதுக்காகத்தான் அந்த மாங்கலியம் நிலைச்சு தான் அனுசம் பனைய உலையில தாலி செஞ்சிருக்காங்க எப்படி அடுத்தது ஒன்பதாம் பாவம் என்பது என்னன்னா இவருக்கு ஆறாம் பாவம் கண்ணி பார்த்தாச்சு அதுக்கப்புறம் கண்ணி கழிஞ்சு ஏழாம் பாவம் கல்யாணம் முடிச்சாச்சு எட்டாம் பாவம் மாங்குல மேத்தியாச்சு எட்டாம் படம் ஆயுளுக்கு பாதுகாப்பு வந்தாச்சு இனி ஒன்பதாம் மடம் என்பது இவங்க ஒரு ஜென்ரேஷன் உருவாக்கி ரெண்டு பேரும் கணவன் மனைவி சேர்ந்து ஒரு குழந்தையை பெத்தாச்சுன்னா அப்பாங்கிற அங்கீகாரம் வந்ததுனாலதான் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் மடம் அப்பாஸ்தானு வந்திருக்குது அப்படி கால சக்கரத்துக்கு ரொம்ப சந்தோஷம் கால சக்கரத்துக்கு அது ஒன்பதாம் பாவம் அந்த ஒன்பதாம் பாவம் யாருன்னா தகப்பா ஸ்தானம் அப்ப தகப்பா ஸ்தானம் அதிபர் அந்த யாரோட வீடு வருது அது குருவோட வீடா வருது அப்ப குருங்கிறவர் யாருன்னா குழந்தை அப்ப வந்து உடனே உடனே கங்கராங்க என்ன சந்தோஷமான செய்தி நீங்க அப்பாவோட போறீங்க அப்படின்னு சொன்னது காரணமே அப்பாங்கிற இடத்துல குருங்க நிக்கறதுனாலதான் அப்பாவும் கங்கராங்க ரேசன் சொல்றீங்க எப்படி ஆஹ் ஆஹ் சார் ஒரு சஸ்பென்ஸ் கங்கராங்க ரேசன் நீங்க அப்பாவோட போறீங்க எந்த இடத்துலன்னு சொல்றீங்க அப்பாங்கிறது வந்து தனுசு வீடு குருவிழா இருக்கறனால குருங்கிற குழந்தை அங்கீகாரம் ஆனதுனால அந்த வீடு அப்பாவை மாறிக்கிறாரு அவரு சூரியனா எப்படி ஆ சந்தோஷம் சந்தோஷம் ஒன்பதாம் பாவா அப்பா வந்துட்டாரு இனி ஊத ஆஹ் இனி அவர் வந்து கல்யாணம் முடிச்சு வச்சவரு ஏய் நீ அப்பாவாக போயிட்ட இனிமே நீ ஊதா தரமா இருக்க கூடாது இனி போய் தொழிலுக்கு போய் பொண்டாட்டி உடைய எல்லாம் காப்பாத்தி நீ போய் உடம்ப வளர்ச்சி பாடுபட்டினா தான் உன்ற குடும்பத்தை காப்பாத்த முடியும்னு சொல்லி இனி போய் தொழிலுக்கு சொன்னனால தான் ஒன்பதாம் பாவம் தனுசு பத்தாம் பாவம் தான் தொழிலு அந்த பத்தாம் பாவம் அந்த காலத்துல இவ்வளவு விஞ்ஞானிகள் பிறக்காத காலத்துல பத்தாம் இடத்துல யாரு உச்சமாகறா மகரத்துல செவ்வாய் உச்சமாகறாரு செவ் ஆஹ் செவ்வாயின்னா யாரு காரகன் அந்த பூமி அங்க செவ்வாயினா ஆயுதம் அங்க ஏறு உளுந்து அந்த கலப்பையோட போய் முதல வாழ்ந்த இடமெல்லாம் சேரும் சகுதியும் வாழ்ந்ததுனால வயல் வாய்க்கால் எல்லாமே மகரத்தை குறிக்குது அழுக்கு சூறை சகுதி சேரு அனைத்தும் சனியோட இடமா இருக்கிறதுனாலதான் போய் கால கொண்டு போய் சேர்த்துல வச்சு செவ்வாய்ங்கிற கலப்பை பிடிச்ச உழுது நீ சம்பாரிச்சு தொழில் அந்தஸ்தை ஏற்படுத்தின இடம்